IBC தமிழின் jallikattu 2024 Pongal பண்டிகை முன்னிட்டு எங்கும் கிடைக்காத புத்தம் புதிய ரகங்கள் உங்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பொங்கல் கொண்டாட்டத்தில் வாங்கிச் செல்லுங்கள். மேலும் தினமொரு டிவி ஸ்கூட்டி வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
டாக்டர் யோகவித்யா எத்னிக் ஹெல்த்கேரின் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
This Pongal season, come meet the mermaid and over 5000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
சின்னவர் udhayanidhi அவர்கள் கொடி அமைத்து முதல் முனியாண்டி சாமி வாயிரா திருக்கோயிலுக்கான காலை அணிவித்துள்ளார். தங்க நாணயத்தை அந்த காளைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள். இந்த மாட்டிற்கான தங்க காசினை அமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்.
அடுத்ததாக கருப்பாயூர்.
மாண்புமிகு இளைஞர் நலம் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த மாபெரும் jallikattu நடைபெறுவதற்கு அத்தனை உதவிகளையும் வழங்கிய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றிகளை தெரிவித்து இந்த மாபெரும் உலக புகழ்பெற்ற alanganallur jallikkattu துவக்கி வைக்க வருகை தந்துள்ள நமது பெரும் மதிப்பிற்குரிய மாண்புமிகு இளைஞர் நலம் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முதலாவதாக உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு மாண்புமிகு இளைஞர் நலம் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய அமைச்சர் முன்னிலையில் இந்த உறுதிமொழி.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் alanganallur கிராமத்தில் 17/1/2024 அன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எந்தவித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi அவர்கள் தற்பொழுது கொடியசைத்து jallikattu விழாவினை துவங்கி வைப்பார்கள் என்று கூறுகிறோம். மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் udhayanidhi அவர்கள் கொடியமைத்து முதல் முனியாண்டி சாமி வாயிரா திருக்கோயிலுக்கான காலை அணிவித்துள்ளார். தங்க நாணயத்தை அந்த காளைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள்.
இரண்டாவதாக அருவிமலை கருப்பசாமி கோயில் காளை. இதற்கு தங்க நாணயத்தை மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள். மூன்றாவதாக வலசை கிராமத்து பொது கோயில் காளை கருப்பு கோயில் காளை அவிழ்த்துப்பட இருக்கிறது. வா மாட வேகமாக அவுத்துடுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு பெருமதிப்புக்குரிய விளையாட்டு இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
Hello, hello.
ரெண்டாவது மாடை வேகமா அவுத்து விடுங்க. அருவிமலை கருப்பசாமி கோயில் மாலை அவிழ்த்து விடப்படுகிறது. அவுத்து விடுங்க. கருப்பசாமி கோயில் காளை வா ஆரம்பிச்சு விடுங்க. வா மாடை வேகமா அனுப்பிச்சு விடுங்க. கோயில் மலை அருவிமலை கருப்புசாமி கோயில் மலை வேகமா அனுப்பிச்சு விடுங்க. இரண்டாவது கோயில் காளையான அருவிமலை கருப்புசாமி கோயில் காளை. ஏ மாடை அறுத்துடும்பா. ஏ மாடை வேகமா வரும்பா. பா
மாடை அவுத்து விடுங்க கமிட்டி, விழா கமிட்டி கொஞ்சம் மாடை வேகமா அவுத்து விடுங்க.
ஹலோ பா மாடை அறுத்துடுங்க வேமா. மாடு மாடு அறுத்துடுங்க. மாடு alanganallur அருவிமலை கருப்புசாமி கோயில் காளை வருகிறது. மூன்றாவது காளையாக வலசை கிராமத்து கருப்பு கோயில் காளை. வலசை கிராமத்துக்கான பொது கருப்பு கோயில் காளை அவிழ்த்துவிடப்பட இருக்கிறது. alanganallur வலசை கிராமத்து பொது கோயில் காளை கருப்பு கோயில் காளை வளர்த்துள்ளப்படுகிறது. வலசை கிராமத்து பொது காளை வலசை கிராமத்துக்கு கருப்பு கோயில் காளை அவிழ்த்துவிடப்படுகிறது.
அப்பா வேகமா மாடை எடுத்துடுங்க, நேரா இது மாடு ஏகப்பட்ட மாடு இருக்கு.
அடுத்ததாக alanganallur அனைத்து சமுதாய இளைஞரணி மாடு.
கிராமத்து கோயில் காலையில வேகமா அனுப்பிடுங்க. மாடு வேகமா வருங்க. ஏய் மாடு எனக்கு இது வேகமா அனுப்பிச்சிருங்க.
ஹலோ.
வலசை கிராமத்துக்கான கருப்பு கோயில் கிராமத்து பொதுக்கலை விடுங்க. அடி அணைஞ்சிடும். மாடு என்ன இருந்துச்சு?
அடுத்ததாக alanganallur அனைத்து சமுதாய இளைஞரணி மாடு. இப்ப வாடியில இருக்கிற
இந்த மாட்டு ARS வழங்கும் ARS அனைத்து சமுதாய இளைஞரணி மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
அடுத்ததாக alanganallur அனைத்து சமுதாய இளைஞரணி மாடு வருதுப்பா.
அனைத்து சமுதாய இளைஞரணி மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
போலீஸ் விளையாட்டு வீரர்களை தவிர மத்த எல்லாரையும் கொஞ்சம் இது பண்ணுங்க, மைதானத்துல இருந்து வெளியே அனுப்புங்க. இந்த பக்கம் நிறைய பேர் நிக்கிறாங்க.
எப்ப மாடுபிடி வீரர்களை தவிர மற்றவங்கள வெளியேறுங்க. மாடுபிடி வீரர்களை தவிர மற்றவங்களை வெளியேறிக்கிங்க. அடுத்தது அடுத்து
அப்பா
Disperse the crowd.
மட்டுமே களத்தில் நிற்கவும், மற்றவர்கள் வெளியே விடவும். மாடுபிடி வீரர்கள் மட்டுமே களத்தில் நிற்கவும்.
அடுத்ததாக கொளிஞ்சிப்பட்டி சரவணன் மாடுப்பா. கொளிஞ்சிப்பட்டி சரவணன் மாடு. அதுக்கு பிரைஸ் சொல்லுங்க. அடுத்ததுக்கு பிரைஸ் சொல்லுங்க.
மாடுபிடி வீரர்களை தவிர மிச்ச எல்லாரும் கொஞ்சம் வெளியே போங்க.
மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு
டிஸ்பர்ஸ் பண்ணுங்க. அந்த போலீஸ் கொஞ்சம் டிஸ்பர்ஸ் பண்ணுங்க கிரௌட.
சின்னவர் இதய அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு. இந்த மாட்டிற்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மட்டும் ஒரு தங்க காசு.
ஆகா ஆகா ஆகா, சூப்பரியா சூப்பரியா.
மாட்டுக்காரங்க தங்க காசு வாங்கிக்கப்பா. மாட்டுக்கார தங்க காசு அங்க வாங்கி, அங்க வாங்க, அங்க தம்பி, அங்கப்பா, இந்த அங்க போங்கப்பா, அங்க அங்க அங்க
மாட்டுக்காரர் இங்க வாங்க.
சீட்டை கொடுங்க, சீட்டை கொடுங்க.
இந்த இங்க தங்க காசு வாங்கிக்கோங்க. அந்த அங்க வாங்க, அங்க அந்த அங்க வாங்கி.
அடுத்ததாக வண்டியூர் பாலு மாடுப்பா.
சரி
வண்டியூர் பாலு மாடு.
கொடுத்தாச்சுமா, காயின் கொடுத்தாச்சு, போயிடுச்சு.
மாட்டுக்காரர் அமைச்சர்கிட்ட இருந்து வாங்க வாங்க.
அவர் கையில கொடுக்கு. யாருல கொடுக்கீங்க? யாரு கொடுக்கீங்க? கொடுக்காதீங்க.
எப்பா மாட்டுக்காரங்கெல்லாம் மாட்டை கழட்டிட்டு தள்ளி போய் நின்னுக்குங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
வீரர்களை வந்து நீங்க வந்து டச் பண்ணக்கூடாது.
அடுத்த மாடு.
அழகியா அழகியா, சூப்பரியா சூப்பரியா, அழகியா.
இரண்டு.
அடுத்ததாக
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கிய தங்க காசு.
அடுத்து கெங்காமுத்தூர் நாகமல் கோவில் பூசாரி மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாட்டு.
கெங்காமுத்தூர் நாகமல் கோயில் பூசாரி மாடு.
மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க காசினை வழங்குவார்கள்.
எப்பா பிரைஸ் அறிவிச்சிருங்க.
போட்டு போட்டு குழப்பாதீங்க. அங்க நீங்க யாரும் கொடுக்காதீங்க.
எப்பா ஏ
இப்ப அந்த ஒயிட் ரோஸ்னு டி ஷர்ட் போட்டிருக்க ஒரு வெளில போங்க.
அடுத்த
இந்த பிரைஸ் அறிவிங்க.
அடுத்த மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் udhayanidhi அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு தங்க காசு வழங்கப்படுகிறது.
ஆகா ஆகா சூப்பர். அடுத்தது புதுக்கோட்டை சரவணன் சார்பா திருச்சி மாடுப்பா.
டிஸ்போசல் நடக்கல.
புதுக்கோட்டை சரவணன் சார்பா திருச்சி மாடுப்பா.
அடுத்த மாடு. இந்த மாட்டிற்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க காசினை வழங்குவார்கள்.
ஏப்பா ஆகா ஆகா சூப்பரியா.
சூப்பர் சூப்பர்ப்பா.
ஆகா ஆரம்பமே கலக்கலப்பா.
மாடு அருமையா நிக்குது. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
அழகான மாடியா.
பிடி பிடி அப்பா பிடி, அடக்கு அடக்கு, எல்லை கோட்டுக்குள்ள பிடி பாப்பா, பிடி பிடி பிடி.
ஆகா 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 சூப்பரியா. பிடியா பிடியா தொட்டு பாரு வாங்க. ஆரம்பமே சூப்பரியா. அழகா இருக்கு. அழகா அழகுடா சூப்பரா.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. இந்த மாட்டிற்கான பரிசினை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாட்டு உரிமையாளர் மாடை பரிசு வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக மதுரை பிரித்திகா தேவி சார்பாக தனக்கம்பட்டி செந்தில் மாடுப்பா.
தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு, தங்க காசு.
தனக்கம்பட்டி செந்தில் மாடு ஓடிச்சுப்பா, ஓடிச்சு.
மாடு பிடிவிடவில்லை. இந்த மாட்டிற்கு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் தங்க காசினை வழங்குவார்கள்.
எங்க இருங்க, ஸ்பீக்கர் கொஞ்சம் சரி பண்ணுங்க. எரையுது எரையுது.
அங்க வாங்க, அங்க வாங்க, அங்கே வாங்கிக்கோங்க, அமைச்சர்கிட்ட வாங்கிக்கோங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு
வேகமா அவுத்து விடுங்க, வேகமா அவுத்து விடுங்க,
அடுத்ததாக அமைச்சர் K. Nehru P. S. Subramanian நினைவாக திருச்சி மாடுப்பா. திருச்சி ஆனந்த் மாடுப்பா.
மாடை வேகமா அவுத்து விடுங்கப்பா. இப்ப மாடை பிடிங்கப்பா வீரர்கள்,
பா, அடுத்த மாடு வேகமா எடுத்துங்க. இந்த ஒவ்வொரு மாட்டிற்கும் மாண்புமிகு இளைஞர் நலத்துறை அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர்
அண்ணே
மாடுபிடி வீரர்கள் மாடை பிடிங்கப்பா.
சின்னவர் udhayanidhi அவர்கள் தங்க காசுகளையும் சிறந்த மாட்டிற்கான முதல் பரிசினை மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் சார்பாக ஒரு காரும், வீர விளையாட்டில் முதல் பரிசு பெறும் இளைஞருக்கு இளைஞர் நலத்துறை அமைச்சர் udhayanidhi அவர்கள் வழங்கும் ஒரு காரும் பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மாடை பிடிச்சாதான் மாண்பு முதலமைச்சர் வழங்கும் கார் பரிசு. மாடை புடி.
ஆகா ஆகா அழகு அழகியா மாட புடியா தொட்டு பாரு பாப்பா.
இரண்டாவது பரிசாக மாடு சூப்பர் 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 பா, நல்ல மாடு, நல்ல மாடு பா.
சூப்பரியா சூப்பரியா அழகா விளையாடுறியா. புர்ரா புர்ரா புடி பாப்பா, புடி பாப்பா, தொட்டு பாரு.
பிடி பிடி பாப்பா, பிடி பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு.
ஆகா ஆகா சூப்பரியா அழகே புடியா.
ஏய் ஏய்
ஏ ரெண்டு பேர் பிடிக்க கூடாது, ரெண்டு பேர் பிடிக்க கூடாது.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி பாப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ரெண்டு பேர் பிடிக்க கூடாது.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
அழகுடா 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 அழகுடா.
புடி புடி, அழகு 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 அழகு.
வீரர் சூப்பர், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு பிடி விட்டது. மாடு பிடித்த வீரருக்கு, மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் தங்க காசு வழங்குவார்.
அடுத்து
அமைச்சர் அமைச்சர் வாங்கிக்கோ. இங்க வாங்க, இங்க வாங்க.
அங்க வாங்கிக்கோ.
திருச்சி துணை மேயர் திவ்யா தனக்கோடி கஸ்தூரி மாடுபா.
எடத்தெரு கஸ்தூரி மாடுப்பா.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த மாட்டிற்கு மாடுபிடி வீரருக்கு தங்க காசினை வழங்கினார்கள்.
ஆகா ஆகா, யாரும் பிடிக்கலப்பா, போயிருச்சுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, இந்த மாட்டிற்கான தங்க காசினை அமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்.
அடுத்ததாக கருப்பாயூரணி ஒத்த வீடு மாடுப்பா.
ஒவ்வொரு மாட்டு
PKM செல்வம் ஒத்த வீடு மாடுப்பா. PKM செல்வம் கருப்பாயூரணி ஒத்த வீடு மாடுப்பா.
அடுத்த மாடு PKM செல்லும் மாடு, மாடு பிடி விடவிடவில்லை.
மாடு பிடிபடல, மாடு வெற்றி பெற்றது.
ஏ மாடை புடிங்கப்பா.
மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தங்க காசினை பரிசாக வழங்குகிறார். மாட்டு உரிமையாளர் தங்க காசு வாங்கிக்கோங்க.
அடுத்ததாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சேலம் மாவட்ட தலைவர் செல்லமுத்து வேதா மாடுப்பா.
இந்த மாட்டிற்கான தங்க காசை மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த மாட்டிற்கு தங்க காசை வழங்க இருக்கிறார். அருமை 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 மாடு, அருமையான மாடுப்பா, அருமையான மாடு.
அழகான மாடியா, அழகான மாடியா, சூப்பர்யா.
இந்த மாட்டுக்கு மாடு சூப்பர்.
பிடிவாப்போம் பிடிவாப்போம், ஒரு ஆள் தொடு, ஒரு ஆள் தொடு.
மாட்டு உரிமையாளர் தங்க காசை வாங்கிக்கோங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கான ஒரு தங்க காசு மாட்டு உரிமையாளர் அமைச்சர் அவர்களிடம் பெற்றுக் கொள்ளவும்.
ஏப்பா மாடு பிடி வீரர்களை மாடை பிடிங்கப்பா.
மாண்பு udhayanidhi அவர்களிடம்.
கார் வேணாமா உங்களுக்கு?
அடுத்த மாடு ரிட்டர்ன் வருது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.
IBC தமிழின் jallikattu 2024 Pongal பண்டிகை முன்னிட்டு எங்கும் கிடைக்காத புத்தம் புதிய ரகங்கள் உங்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பொங்கல் கொண்டாட்டத்தில் வாங்கிச் செல்லுங்கள். மேலும் தினமொரு டிவி ஸ்கூட்டி வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
டாக்டர் யோகவித்யா எத்னிக் ஹெல்த் கேரின் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
This Pongal season, come meet the mermaid and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.